ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்ன ஆச்சு?
ஏய் ஏய்.
ஏ கஷ்மாலா, ஆமா, நீ
எவனோ பள்ளம் வெட்டி வச்சுக்கிறானுங்கடா.
ஆமா, ம், உன்னை பிடிக்கிறதுக்கு பள்ளம் வெட்டி வச்சுக்கிறாங்க.
மதம் பூச்சி ஏன உன்னை பல்ல வெட்டி வச்சுக்கிறாங்க.
தலைவா அழைத்த காரணம் சொல்லுங்கள்.
தலைவா, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன்? என்னுடைய தந்தை கட்டளையிட்டிருக்கிறார்.
ஏய் ஏய்
அப்பா
என்னுடைய தந்தைக்கு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
அது நான் கிடக்குது. அப்பா காட்டுல போட்டா நான் மூணு பேர் படுத்து தூங்குவோம்.
ஏய், தூங்குறது வந்துக்கிறான்.
காட்டுல போடுகிறேன்.
கட்டளை.
என்ன கட்டளை சொல்லுங்கள்.
என்ன கட்டளை? வந்தது வானரம் இந்த அசோகவனத்தை அழித்து விட்டது.
ஏ ஏ என்னது?
ஆமாண்டா.
என்ன ஆச்சரியம்!
ஆ
ம்
வந்தாதா வானரம்
ஆ
ம்
அசோகவனத்தை பாழ்படுத்தி விட்டதா? அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
பாழ்படுத்தி விட்டது. ஆகையால் வார்த்தை டேய், உன்னை கூட வச்சுக்கிறேன் பாரு, உன்னை துணைக்கு வச்சுக்கிறேன் இல்லை வணைக்கு வச்சுக்கிறேன்.
ஏய் ஏண்டா எங்கன்னா கையை வச்சுன்னு கம்முனுக்கிறியா?
நேரமே சரியில்லடா டே.
உனக்கு தான் அது ஆக மாட்டேங்குது. என்னது அதை எடுத்து கிடக்குற அப்பப்பா?
ஏண்டா
வேற இடிச்சுக்கின
வேற இல்லை, கெழுத்துல வச்சுக்கின்னு ஏந்துடா.
எறாலா கண்ட கோசமான ஜிலேபியா எழுந்துடா.
எல்லாம் தான் ஏழை விட்டு வாரி முட்டானுங்களே, உன்னை வேற ஆளு கெளுத்தி கேட்டுங்கிற.
சொல்லுங்க தலைவா,
உங்களை எதற்காக அழைத்திருக்கிறேன்?
சொல்லுங்கள்.
என்னுடைய தந்தையிட்ட கட்டளை அந்த வானர பூச்சியை பிடித்து தர தர தரன்னு இழுத்து கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய தந்தையிட்டிருக்கிறார் கட்டளை.
ஆ
அதுக்கு நீங்க வரீங்களா?
ஆ
ஆமா.
அவன் கிடக்கிறான் ஒரு பிஸ்கோத்து.
ஏய் ஏய்
அவனா நமக்கு ஈடா, நமக்கு நான் ஜோடா.
ம், ஜோடா
ஆ
என்னைக்கு பிடிச்சாருனோ?
என்னைக்கு போய் பிடிச்சாருமா? ஏண்டா இன்னைக்கு வந்து
ஆ ஆ
இன்னைக்கா?
இன்னைக்கு தான் பிடிக்கணும்.
ஆமாண்டா. என்னடா? ஏய் என்னடா?
அதுக்கு இல்லப்பா, இன்னைக்கு எப்ப குரங்கு பிடிக்கணும்.
ஏன் என்ன?
இன்னைக்கு தான் சென்று குரங்கு பிடிக்கணும்.
ஆமாண்டா, என்னடா?
ஐயா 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 ஐயா, ஏன்னா மூலகதான் உனக்கு.
என்ன
நாள் செய்வதற்கு போல் நல்லோர் செய்ய மாட்டார்கள்.
ஆ
ஒரு இடத்துக்கு போறோம்னா நேரம் காலம் அறிஞ்சுதான் போகணும்.
சரி,
ஏன்னா பாட்டி மேல பொண்ணு பார்க்க போவான்னா
போக மாட்டான்.
போக மாட்டான்.
அந்த மாதிரி குரங்கு பிடிக்க போற அசோக வனத்துக்கு
ஆ
ம்,
அங்க போய் போகலாம்.
ஏன் என்னடா? ஏன் என்ன?
என்னடா
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போலாமா?
ஏன் என்ன?
நாய் படாத பாடு, தீப்பட்ட நாள், செவ்வாவோ அவ்வாவோ
திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
போதும் போல.
புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வராது.
வியாழக்கிழமை,
அதானே
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ, சனி முடிச்ச நாள்.
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. கசிமாலா கசிமாலை வாரத்தில் ஏழு நாள் முடிஞ்சு போச்சுடா.
வாரத்துல ஏழு நாள் முடிஞ்சு போச்சா?
என்னடா பின்ன?
வாரத்துல ஏழு நாள் போனா எந்த நாள் குரங்கு பிடிக்க போறது, எந்த நாள் வச்சுக்கிறது? ஆ, வாரத்துல ஏழு நாள் போனா ஒண்ணு ஒரு நாள் இருக்குது.
என்னடா? என்ன நாள்?
எல்லாம் சொந்தக்காரங்களாம் போன் பண்ணி சொல்லிடுங்க, நம்ம அன்னைக்கே வச்சுக்கலாம், நல்ல நாள் தான், ஐயாக்கு வச்சுக்கலான்றேன்.
என்ன என்ன நாள்? என்ன நாள்?
பதினாறாம் நாள் உடம்புல அடி துணியில் அடிக்காத, ஆன்லைன்ல புக் பண்ணுது.
ஏண்டா இது வாடா டேய், டேய் இது வாடா, அட போய்ஸ் போன போடுங்க
இரு இரு, வா. எங்க வந்து
போடுறா.
ஆன்லைன் புக், ஆன்லைன்ல நேற்று கூட எங்க சம்சாரத்துக்கு பாவாடை ஒன்று தைக்க சொல்லிக்கிறேன்.
எங்க புக் பண்ணுது? ஏட்டா ஆ இதுல
துணி பாவாடை போட்டா குளிக்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் ஒட்டிக்குதா.
சூர்யா பையன் தத்தின வாட்டி என்னடா மறைக்கிற? ஏய் ஏ
நான் யூரியா பை எங்கன்னு பார்த்தா இவன் எடுத்து போய் டைலர் கிட்ட கொடுத்து அளவு கொடுத்து தச்சு போட்டுன்னு வந்து இவர் ஆன்லைனில் புக் பண்ணார் அவர்.
தலைவா, அசோகவனத்தில் அந்த குரங்கை நான் எப்படி பிடித்து வருகிறேன்.
ம்
பிறகு என் வீரத்தை நீ பார்.
ஏ
என் வீரம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ம் ஆ
அவனுக்கு தெரியும். என் வீரத்தை பத்தி தெரியுமா தெரியாதா?
ஆடா பின்ன.
நின்ன இடத்த நாற்பது பேர் அடிப்பேன் நான்.
ஏய் நின்னு
நாற்பது பேர் அடிப்பேன்.
எப்படிப்பட்ட ஆளுங்களை அடிப்ப?
எல்லாம் அஞ்சு வயசு குழந்தைகள் தான் அடிப்பேன் நான். அதுவும் கும்பலாக வந்து அடிக்க மாட்டேன்.
ஆ
ஒரு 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 குழந்தை வந்தால் மூக்கு மேலே குத்திக்கினே இருப்பேன்.
ஏண்டா
அவனை திருப்பி குத்தினா எனக்கு ஓட்ட மூக்கு.
உனக்கு ஓட்ட மூக்கு கொண்டா மண்டையா.
டே கம்முடே, ஊழ முக்கே, டே ஊழ முக்கே, கம்முடே.
ஏண்டா அந்த குரங்கை நீங்கள் பிடித்து வாருங்கள், நான் பிறகு வருகிறேன்.
ஆ ஆ அப்படியாக நீங்க புறப்படுங்க, நீங்க போங்க.
ஆணையிடுவது
நீங்க ஆணையிடுவது,
ஆ
ம்
அவன் முட்டையிடுவான். நான் அபயத்தில் உட்காருகிறேன்.
போடா
முட்டை போட வந்துடும் நம்ம.
புறப்படு புறப்படு அசோகவனம்.
புறப்படு.
போங்க.
என்ன ஆச்சரியம்!
பாத்தீங்களா?
ஓர் ஐந்தறிவு படைத்த ஒரு வானரம் அசோகவனத்தை பாழ்படுத்திருக்கிறதே.
ஆ உண்மைதானே?
விடக்கூடாது, புறப்பட அசோகவனம்.
விடாத, புறப்படு, புறப்படு. என்னடா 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 என்ன ஆச்சரியம்?
ஆச்சரியம், வெக்கம், வேதனை, அவமானம், அவமானம்.
என்ன என்ன
அசோகவனத்தை பாழ்படுத்திருக்கிறதே.
ஆ எங்க?
அங்க பார்த்தாயா, இலைகள் எல்லாம் உதிர்ந்து விட்டன, இலைகள் எல்லாம் ஒடிந்து விட்டன.
ஆ டேய் கசிமாலா, என்ன சொல்லிக்கிற? ஏண்டா கிளையெல்லாம் உழுந்து போச்சு, தேவையெல்லாம் உடஞ்சு போச்சா?
இலையெல்லாம்
இப்போ அப்படியே மாற்றி மாற்றி சொல்லிக்கினு.
ஓ இலைகள் உடைந்தன, இலைகள் உதிர்ந்தன.
ஆ ஆ ஆ ஆ
என் வீரம் அந்த குரங்குக்கு தெரியாது. அந்த குரங்கு என்னிடம் கிடைத்தால் ஏக ஏ ஏக ஏக என்ன தெரியாது?
என்ன
செக் போஸ்டா. பாண்டிச்சேரியில் வர கிளின்னு ஒரு செக் போஸ்ட் இல்ல, அங்க போட்டு எதுக்கு போட்டு வச்சுக்கிறாங்க?
ஆ எதுக்கு
எல்லாம் பாட்டில் கடத்திடுறானுங்க இல்ல, அதுதான் செக் போஸ்ட் போட்டு வச்சுக்கிறாங்க.
குடிக்கிற புத்தி போதா உனக்கு விட்டு?
ஆனா அந்த குரங்குக்கு என் வீரம் தெரியாது.
ஆ
என் வீரம் தெரிஞ்சா அந்த குரங்கு உன்னையாக இது தெரிந்தா மருவத்தூருக்கு திண்டிவனத்துல Ompur check post, Ompur check போஸ்டா இது.
என்ன ஏண்டா செக் போஸ்ட் ஏன் இங்க வைக்கிறாங்க?
அதான்டா கெச்சா கட்டுறானுங்கடா. அந்த குரங்கு ஆ பச்சை ஓனாண்டா.
டேய்
ஐயா ஐயா ஓடாங்க ஓடாங்க. ஐயா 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 ஐயா
டேய் டேய் என்னடா?
செய்ய
டேய் என்னடா?
ஏசம்மா
டேய் என்னடா?
ஏசம்மா அம்மா
என்னடா? என்ன?
பச்சை ஓனான்னு சொன்னேன்டா.
ஆ
அதனால கே தள்ளி சைடு போர் வைக்குதா ஜவுரத்துக்கு?
சைடு போர் வைக்குதா?
சைடு போர் வைக்குதா, தள்ளிக்கணும் மிளகா அரைக்குதா அது? இந்த குரங்கு நான் கும்பலா மழை நான் துண்ணுமா தெரியலடா. டே ஆ டேய், என் உடம்பு தான் தெம்பு இல்லை, நீ போய் குரங்குன்னு சொல்லி பாரு.
கும்பலாமாயம்மா? ஆ நான் பார்க்கறேன், இதோ பார்க்கறேன், இதோ பார்க்கறேன்.
ஆ ம்
குரங்கு
குரங்கு பயந்து விட்டது.
ஐயோ எப்பா இங்க வா, இங்க
ஆ வா அம்மா, என்ன செய்துறாப்பா?
ஏந்து பாரு,
இல்ல குரங்கு அடிச்சது பிறகு துணி கிஞ்சி கொண்டு பயமாக்குதுடா, ஆன்லைன்ல புக் பண்ணுதுடா.
அப்படியே மூக்குல ஒரே குத்து குத்திருவேன். இனிமே அதை நம்ம குரங்குன்னு சொல்லக்கூடாது.
ஆ
இதுக்கு ஒரு ஐடியா இருக்குது.
இதுக்கு ஒரு வழி இருக்குதா?
ஆ தாரக மந்திரம் ரெண்டு இருக்குதுடா.
எப்படிப்பா? குரங்கன்னா சைடு போரு,
டேய் வாய் திறக்க கேட்க போகுது. தாரக மந்திரம் ரெண்டு இருக்குது, அதை சொல்லு, எப்படி கட்டுப்படுதுன்னு பாரு.
அது சொன்னா எனக்கு கட்டுப்படுமா? டேய் உன்னை நம்ப முடியாதா டே சாமி, டேய்
டேய் சொல்றத கேளு.
உன்னை நம்பி சொல்லாமா?
ஆ டேய் வா,
பார்க்கலாம், இரு இரு. ம் என்ன தாரக மந்திரம்?
தாரக மந்திரம் என்னன்னு கேட்கற.
ஆ ரா மா கா ஷா ஞா.
ரா மா
நானா ஒன்றாம் கிளாஸா படிச்சுங்கிறப்பா. சரி இரு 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 இரு.
ஆபத்துக்கு உதவும். என்னடா பண்ணீங்க, கிண்டல் பண்ணிக்கிற?
என்ன ரா கா நீங்கிறேடா?
ராமா
ரா மா
மா இந்த ரெண்டு எழுத்து சொல்லு, எப்படி படிது பாரு.
பயப்படுமா?
ஆ அப்படியே அலறுது பாரு.
என்ன கட்டுப்படுமா?
வான்னா வரும், போனா போறோம். ஆனா குரங்குன்னு சொன்னா சைடு போறதான்.
நம்பி சொல்லாமாடா?
ஏய் நீ போ, நீ போ நீ.
உன்னை நம்பி தான் போறேன் நான்.
ஏய் என்னடா சோடா வேணுமா?
எனக்கு கேஸு குறலடா. சோடா வேணாண்டா, சோடா சாப்பிட்டா தொண்டை கட்டிக்கான்.
ஆ
இந்த அந்த மெத்த ஓட்டில் போய் துணி சோடா இருந்தால் ஒரு காஃபி மேவலியா வெந்து போட்டேன் அப்படியே.
டேய் சோடா வேணுமான்னு கேட்டா என்னடா?
என்ன மந்திரம் சொன்ன?
ரா மா.
இதே தான் நம்பி சொல்லாமா?
ம்
ரா
என்னடா படிது படிது படிது.
படிதா?
ரா மா சொல்லு.
ஓ, ஆமா, ரா நான் ஒரு இடத்துல வரல.
ஆ
டேய் நம்பி சொல்லாமடா.
சொல்லுடா. ஏய் ராமா சொல்றா.
டேய் என்னடா பே டேய் நம்பி சொல்லாமா? ரா
ஏய்
ராமா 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 ஜல்தி ராம் ஜானகி ராம் பலே ராம் ஜானகி ராம். ஆடப்பா ஜாவ் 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 வலிச்சு வலிச்சு ஜாவ் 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 ஜாவ். ஹா
ஏய் பாத்தியாடா மந்திரம்?
வாடா,
மந்திரம் எப்படி வேலை செய்யுது பார்.
இனிமே நான் நாடகத்துக்கே வரலடாப்பா.
ஏண்டா பாய் டேய் நாடகத்து வரலையா?
உங்களை நம்பி அடப்பாடா கை திறக்கிறீங்க.
ஏண்டா இது நாலு மாசத்துக்கு முன்ன சொல்ல மாட்டேன், நாங்க வேற ஆள் வச்சிருப்போம்ல. ஏண்டா தை போறதுக்கு போது இப்ப நாடகத்து வரல, யாரா நாங்க சாகிறது?
உங்களை நம்பி தொழில் செய்ய முடியாதாப்பா.
ஏன் என்ன
வர வரன்னு சொல்லிட்டு கூட பாட்டுக்கு கை திறக்கிறீங்க, போடா பட்டு. இனிமேல் நாடகத்துக்கு வர மாதிரி கிடையாது.
ஏன்
இந்த
டேய் டேய் ராமா ராமா.
ஆ இந்த ராமா பிடிச்சிக்கின்னு நான் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக போயிட்டு போகிறேன்.
ஆ என்ன பண்ண போற?
நான் எவ்வளோ பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ கிடக்குது அங்கே பாருங்க.
ஆ
ஒரு ஐந்து நிமிடத்தை வானரும் பல பல வித்த வித்த செய்யும், பல பல ஆத்திர பல்ட்டி, லேக் பல்ட்டி, ஜம்பிங் ஜம்பிங், பல பல வேலை செய்ய போகுது.
ஆ
இதை உங்களால் முடிஞ்சது சின்ன உதவி. ஆயிரமோ ஐநூறோ ரெண்டாயிரமோ மூவாயிரம்
என்னது? எவ்வளோ எவ்வளோ?
அப்போ
ஏண்டா கொரோனாவால எல்லாம் யாதாவது கஷ்டப்பட்டு கிடக்கு. கொரோனா வந்து எல்லாரும் வாரி போச்சு.
ஐயா இதை உங்களால் முடிஞ்சது. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இதை உங்களால் முடிஞ்ச காணிக்கை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா, இதை உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுத்தீங்கன்னா, இதை உங்களால் முடிஞ்ச காணிக்கை, இந்த காணிக்கை கொடுத்தீங்கன்னா நானும் இந்த ராமா ராமனுக்கு வெய்ய நேரத்துக்கு நாலு புறை வாங்கி போடுவேன்.
ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஒரு அளவு இல்லை, எல்லாம் கொரோனா நொந்து போய்க்குது. ஆ ஆ ஆ ஏண்டா அதுக்கு போற உனக்கு வர
நானும் வெய்ய நேரத்துக்கு ரெண்டு உரம் வாங்கி ஊற்றிக்குவேன். ஏய் வெயில் சுற்றி உடம்பு அந்த எடுத்துக்கதே இல்லையா?
அதுக்கு.
அதுதான் நான் இப்போ பாரு.